பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று வரலாற்றில் சரியான முடிவை ஜெயலலிதா எடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் கருணாநிதி எடுத்த முடிவு மிக தவறானது என்றார். தற்போது அதிமுக எடுத்திருக்கும் முடிவு மிக மிக தவறான முடிவு என்றும் சீமான் விமர்சித்தார்.
வரலாற்றில் மிகச் சரியான முடிவு எடுத்து திரும்பி வந்து இனி கடைசி வரை நான் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சென்னை மெரினா கடற்கரை நடந்த மாநாட்டில் முடிவெடுத்தாங்க. அவங்க எடுத்து வரலாற்றில் மிகச் சரியான முடிவு. அதுக்கப்புறம் ஐயா எடுத்தார் பாருங்க, ஐயா கருணாநிதி தொண்ணூற்றி ஒன்பதுல அதே இதில் அது மிக தவறான முடிவு. இப்போ இப்போ எடுத்திருக்காங்க பாருங்க அதே அதிமுக, அது மிக மிக தவறான முடிவு.
முல்லை பெரியாறு அணை பராமரிப்பு பணிகளுக்காக பதினைந்து மரங்களை வெட்டும் அனுமதிக்கான முடிவை மத்திய அரசு நான்கு வாரங்களுக்குள் எடுக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் காலக்கெடு விதித்துள்ளது. முல்லை பெரியாறு அணை பராமரிப்பு விவகாரம் தொடர்பாக தாக்கல் செய்த மனுக்களை உச்சநீதிமன்ற நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வு விசாரித்தது. அப்போது இந்த விவகாரத்தில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை கேட்டறிந்த உச்சநீதிமன்றம் பதினைந்து மரங்களை வெட்ட தமிழக அரசு பரிவேஷ் இணையத்தில் கோரியுள்ள விண்ணப்பத்திற்கு கேரளா அனுப்பி வைக்கும் முடிவு மீது மத்திய அரசின் சுற்றுச்சூழல் அமைச்சகம் நான்கு வாரங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும் என உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்தது. முன்னதாக வல்லக்கடவு சாலையை செப்பனிடும் பணியை பருவமழைக்கு பிறகு மேற்கொள்வதாக கேரள அரசு கூறுவதாக தமிழ்நாடு அரசு வாதிட்டது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.